இந்த Pa ranjith, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இவங்கெல்லாம் சினிமா துறைகளை வந்தாங்க, நம்மளுடைய பொழப்பெல்லாம் நாசமா போச்சுப்பா அப்படின்ற மாதிரி இந்த சினிமா துறையில இந்த மூணு நபர்களையும் பார்த்து கதறுகின்ற நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுடைய கதறலுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, Pa ranjith, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இந்த மாதிரி ஆட்களை விமர்சனம் செய்வதன் மூலமாக நாமளும் கூட ஒரு சில புகழ் வெளிச்சத்தை தேடிக்கிறலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த மூணு பேரையும் விமர்சனமே பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி சினிமா துறையில இந்த மூன்று நபர்களையும் விமர்சனம் செய்கின்ற பல பூமர்ஸ் எல்லாமே இருக்கதா செய்யறாங்க. அதுல ஒரு புது பூமர் வந்து சேர்ந்திருக்கு. இப்ப அந்த பூமர் இந்த பூமர் கேட்குறீங்களா? அதான் dharun gopi அப்படின்னு சொல்ல போற ஒரு பூமர் தான் என்ன பண்ணிருக்குது, இப்போ வந்து Pa ranjith அவர்களையும் மாரி செல்வராஜ் அவர்களையும் வெற்றிமாறன் அவர்களையும் சீண்டுகின்ற காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமா வைரலா போயிருக்குது. ஸோ அந்த பூமர் என்ன பேசுச்சு, அந்த பூமருக்கு நாம் ஒரு சில பதில்கள்லாம் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த பூமரை பத்தி நம்ம எப்படி கொஞ்சம் ஈஸியா விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு பூங்கா, ஒரு பூங்காக்குள்ள நிறைய பூக்கள்லாம் இருக்குது. அந்த பூக்கள் வந்து என்ன பண்ணும்னா அப்பக்கப்ப நறுமணத்தை வந்து வீசும். அந்த பூ அந்த பூங்காக்கள் ஓரத்துல யாராச்சும் நடந்து போனாங்க அப்படின்னா அந்த நறுமணத்தின் மூலமாக ச ஆஹா என்ன ஒரு அழகான ஸ்மெல்லுப்பா அப்படின்ற மாதிரி அந்த வாசனை வந்து நுகர்ந்துட்டு போவாங்க. ஆனா அதே பூங்காக்குள்ள சில சாக்கடைகள் இருக்கும். அந்த சாக்கடைகள் என்ன பண்ணும் தெரியுமா? ஏ என்ன அவனை மட்டும் எல்லாரும் நோட் பண்றாங்க, நாமும் நம்முடைய இருப்பை தக்க வைப்பா அப்படின்னு சொல்லி அப்ப கேப்ப அந்த சாக்கடையும் கூட தன்னுடைய நாற்றத்தை வெளிப்படுத்தி அதன் மூலமாக தன்னுடைய இருப்பை தக்க வைக்க பார்க்கும். ஸோ அந்த மாதிரிதான் இந்த dharun gopi என்ன பண்ணியிருக்காப்ல அப்படின்னா, சினிமா துறையில இருக்கிறாப்ல அந்த பூமரு. ஆனா அந்த பூமருக்கு எந்த விதமான பட வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை, எந்த விதமான பட வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை. எந்த ஒரு ப்ரொடியூசருமே அந்த பூமரை வந்து கண்டு கொள்வது கிடையாது. ஸோ அதனால தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நானும் இருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்வதற்காக Pa ranjith, Vetrimaaran, அப்புறம் மாரி செல்வராஜ் இது மூன்று நபர்களையும் வந்து கடிச்சு கொதற ஆரம்பிச்சிருக்கு இந்த பூமர் அங்கிள். இந்த பூமர் அங்கிள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு நிகழ்ச்சிங்க, அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்குது. என்ன நீங்க இப்படி படம் எடுக்கிறீங்க, எங்களுடைய வாழ்வியல் நாங்க எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நீங்களாம் தாங்குவீங்களா? நான் வந்துட்டேன், இத்தனை நாள் வந்து நான் சும்மா இருந்தேன், நடிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப டைரக்ட் பண்ண நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் போய் சொல்லு அப்படின்ற மாதிரி இந்த பூமர் என்ன பண்ணியிருக்குது, நம்ம Pa ranjith, மாரி செல்வராஜ் அவர்கள், அதே மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் மூன்று பேர்த்துக்கும் பதில் கொடுத்திருக்குது. நான் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ இந்த பூமர் அங்கிள் சம்பந்தமாக தான் சில பல விடயங்களை பேச போறோம். அதுவும் இல்லாம இந்த பூமர் அங்கிளுக்கு வந்து ஒரு சில பாடங்கள் நம்ம எடுக்க போறோம், சரிங்களா? ஒரு நியாயமான முறையில பாடங்கள் எடுக்க போறோம். அதாவது ஒண்ணு கிடையாது மக்களே, இன்னைக்கு வந்து Pa ranjithஆக இருந்தாலும் சரி, மாரி செல்வராஜாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து வெற்றிமாறன் அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய திரைப்படங்கள்ல அவங்க எங்கேயுமே சாதிகளை மென்ஷன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இவங்க மூன்று நபர்களுமே தங்களுடைய திரைப்படங்கள்ல எந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணி காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் எனக்கு வந்து துன்பங்களை இழைத்தார்கள், இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் எனக்கு துன்பங்களை இழைத்தார்கள் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்க மாட்டாங்க. மாறாக அவங்களுடைய வரலாறுகளை பேசும் விதமாகத்தான் இருக்கும். அவங்களுடைய வரலாறுகள் என்ன, இத்தனை ஆண்டு காலமாக அவங்களுடைய வாழ்வியலில் நடைபெற்ற விடயங்கள் இருக்கும் இல்லையா, சில கசப்பான உண்மைகள் இருக்கும் தெரியுமா, அந்த கசப்பான உண்மைகளை தான் அவங்க பதிவேற்றங்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனா மாறாக இந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் எனக்கு கசப்பான உண்மைகளை தந்தாங்க, அதாவது வரலாறுகள் கொடுத்தாங்க, நிகழ்வுகள் கொடுத்தாங்க, இந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் எனக்கு கசப்பான நிகழ்வுகளை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒருபோதும் எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. நீங்க பாரஞ்சித்தோட திரைப்படத்தை எடுத்துக்கங்க, எங்கேயுமே இந்த சாதிக்காரர் தான் எனக்கு துன்பத்தை இழைச்சான்னு சொல்ல மாட்டாப்புல. மாரி செல்வராஜ் அதே மாதிரிதான், வெற்றிமாறன் அவர்களும் கூட அதே தான். இன்னும் சொல்ல போறாங்க, இவங்களுடைய திரைப்படங்கள்ல வந்து வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கும். இதான் நிதர்சனமான உண்மை, ஒண்ணும் கிடையாது. நீங்க வெற்றிமாறன் திரைப்படத்தை எடுத்துங்க, அந்த வெற்றிமாறன் திரைப்படம் வந்து என்ன அரசியல் பேசுது? அசுரன் திரைப்படத்தை எடுத்துங்க, அந்த அசுரன் திரைப்படம் என்ன அரசியல் பேசுது? இந்த பூமர் அங்கிள் இதெல்லாம் தெரியுமா? தருண் கோபி போன்ற பூமருக்கு இதெல்லாம் தெரியுமா? அசுரன் திரைப்படத்துல என்ன அரசியல் பேசப்படுகின்றது? நிலம் சம்பந்தமான அரசியல் பேசப்படுகின்றது. அந்த சிவசாமிகிட்ட இருக்கிற நிலத்தை எவ்வாறெல்லாம் இங்க இருக்கிற நபர்கள் பிடுங்கி கொண்டார்கள் அப்படின்ற மாதிரி அந்த அரசியலை பேசுகின்றது. ஒரு காலகட்டத்தில் வந்து நிலவுடை சம நிலவுடைமை சமுதாயமாக இருந்த இந்த மக்கள் இன்னைக்கு நிலமற்ற சமுதாயமாக மாறி போனாங்க. எப்படி போனாங்க? தங்களுடைய சட்ட திட்டத்தின் மூலமாக. உள்ளுக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்து வச்சிருப்பாங்க, அந்த பஞ்சாயத்துக்குள்ளேயே ஒரு விதிமுறைகள் வச்சிருப்பாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. சோ அதன் மூலமாக புடுங்கப்பட்ட நிலத்தினுடைய அரசியல் பேசுது யாரு? அசுரன் திரைப்படம். இன்னும் ஒருபடி மேல போய் பேசுறாருந்தா பஞ்சமி நிலங்களை பற்றி பேசுது. இந்த பூமருக்கெல்லாம் தெரியுமா? யாரு? தருண் கோபி போன்ற பூமருக்கு தெரியுமா? இதே அரசியல் தான் பாரஞ்சித்துடைய திரைப்படமும் பேசுது. காலா திரைப்படத்தை என்ன விதமான அரசியல் பேசப்படுகின்றது? என்னுடைய நிலம், இந்த நிலம் வந்து எவ்வாறு இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்களால் பறிக்கப்படுகின்றது அப்படின்ற விஷயத்துல விஷயத்தை காலா திரைப்படத்துல pa ranjith வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. ஏன் ஒண்ணும் கிடையாது. காலா திரைப்படத்துல வந்து டேபிள், இந்த டேபிள் எடுத்துங்க, இந்த டேபிள்ல வந்து எல்லா இடங்கள்லுமே அந்த மக்கள் வாழ்றாங்க. அரசாங்கம் என்ன பண்ணுது வந்து, இல்ல நான் உனக்கு ஒரு பாதி இடத்துல வந்து கோல்ஃப் விளையாடுறதுக்கு நான் கட்டித்தாரேன், இடம் கட்டித்தாரேன், இந்த இடத்த ஃபுல்லா அடுக்குமாடி குடியிருப்பான் வந்து கட்டித்தாரேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய இடத்துலயே வந்து பாதியை சுருக்கி அவனை தீப்பெட்டி சைஸ்ல இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்புல வந்து உட்கார வச்சுட்டு மீத இருக்கிற இடங்கள்ல வந்து கோல்ஃப் விளையாடுறதுக்கு நான் கட்டித்தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த திரைப்படம் சொல்லுவான். அதுதான் ரஜினி கேட்பான் திரைப்படத்துல, கோல்ஃப் விளையாண்டு நாங்க என்னடா பண்ண போறோம்னு கேட்பாப்புல. புரியுதுங்களா? அப்ப வந்து அரசியல் பேசுது, நில உடைமை அரசியல் பேசுது, என்னுடைய நிலம் எனக்கே அப்படின்ற மாதிரி அந்த அரசியலை பேசுது pa ranjith திரைப்படம். அதான் உண்மை. இதெல்லாம் இந்த பூமருக்கு தெரியுமா? தருண் கோபி போன்ற பூமருக்கு தெரியுமா? இங்க இருக்கிற அதிகார வர்க்கங்கள் ஒவ்வொருத்தருடைய நிலங்களையும் எந்தெந்த திட்டங்களை கூறி பறிக்கிறாங்க அப்படின்றது இந்த பூமருக்கு தெரியுமா?
இந்த அரசியலை பேசணும், மக்களுக்கான அரசியலை பேசணும். அதுதான் pa ranjith திரைப்படம் பேசுது. தங்கலான் திரைப்படத்துல பேசப்பட்ட அரசியலும் அதுதான். இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய நிலங்கள் இந்த பார்ப்பன சமுதாயத்தின் மூலமாக என்னென்ன தானங்களுடைய பெயரை சொல்லி பறிக்கப்பட்டது அப்படின்றத அந்த திரைப்படத்துல pa ranjith காட்டியிருப்பாப்புல. அதெல்லாம் இந்த பூமருக்கு தெரியுமா? இந்த சனாதனத்தை பத்தி பேசியிருப்பாப்புல, அதெல்லாம் இந்த பூமருக்கு தெரியுமா? சனாதனத்தின் மூலமாக பாதிக்கப்படுகின்றது வெறும் பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும்தானா? கிடையாது. சனாதனத்தின் மூலமாக பாதிக்கப்படுறது அனைத்து சமுதாய மக்களுமே தான். இன்னைக்கு இருக்கிற பிசி எம்பிசி மக்கள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட அவங்களுடைய உரிமைகளை பெற முடிகின்றதா? இல்ல இல்ல முடியல. சனாதனம் தடுக்குது. சென்னை ஐஐடி எல்லாம் போய் பாருங்க பூமரு தருண் கோபி, சென்னை ஐஐடி எல்லாம் போய் பாருங்க. அங்க இடஒதுக்கீடு முறை இருந்த போதிலும் கூட அங்க இடஒதுக்கீடு முறை இருந்த போதிலும் கூட பிசி எம்பிசி மக்களுக்கு நூறு பேராசிரியர் பதவிகள், நூறு துணை பேராசிரியர் பதவிகள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சட்டங்கள் இருந்த போதிலும் கூட இடஒதுக்கீட்டை அமல்படுத்தாம இருக்கிறாங்க. யூஜிசி கிராண்ட் கமிஷன் வந்து இதை கண்டுக்கிறல. அப்ப சனாதனத்தின் மூலமாக, பாஜகவின் மூலமாக, சனாதனத்தின் மூலமாக உன்னுடைய உரிமை பறிக்கப்படுகின்றது. நீ என்ன வாழ்வியலை காட்ட போற? நீ சொல்ற தருண் கோபி, நீ என்ன வாழ்வியல் காட்ட போற? ம் இந்த மாதிரி நான் படிச்சிருக்கேன், நான் வாத்தியார் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்ற விஷயத்தை அந்த வாழ்வியல் காட்ட போறியா? போராட்டம் செய்து காட்ட போறியா? சோ சனாதனத்தின் மூலமாக இந்தந்த ஒடுக்குமுறைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும் நிகழ்த்தப்படல, பிசி எம்பிசி மக்கள் நிகழ்த்தப்படுது. அப்ப இந்த மாதிரி வாழ்வியலை தான் தங்கலான் திரைப்படத்துல காட்டியிருப்பாப்புல. இந்த சனாதனம் எந்த அளவுக்கு ஊடுருவிக்கு அப்படின்றத காட்டியிருப்பாப்புல. இந்த வரலாறுலாம் வந்து இந்த பூமர் தருண் கோபிக்கு தெரியுமா? கேஜிஎஃப், அந்த கேஜிஎஃப் கோலார் தங்கவயல்ல நடந்த வாழ்வியல் போராட்டங்கள் என்னன்றது இந்த பூமருக்கு தெரியுமா? மாரி செல்வராஜ் என்ன பேசியிருப்பார் வாழை திரைப்படத்துல? வாழை திரைப்படத்துல வந்து அவர் பேசின வந்து கம்யூனிசம் யா பூமரு. வாழை திரைப்படத்துல நம்ம மாரி செல்வராஜ் பேசுனது கம்யூனிசம். ஒரு வாழத்தாருக்கு வந்து இவ்வளவுதான் பணம் கொடுக்குறாங்க, என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்துல மாரி செல்வராஜ் பேசி என்பது கம்யூனிசம், கம்யூனிச கொள்கை. இது எப்படி இந்த பூமர் தருண் கோபி வந்து சாதி ரீதியா பார்த்தாப்புலன்றதே மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. அதான் அவ்வளவுதான் அவங்களுடைய புத்தி, அவ்வளவுதான் தருண் கோபியுடைய புத்தி, அவ்வளவுதான். அதான் சொல்றான். அப்ப இதெல்லாம் வந்து தருண் கோபிக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றது தெரியல. ஒருவேளை தெரிந்திருந்தாலும் கூட தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக தருண் கோபி பண்றாரு. இல்லாட்டி வந்து தெரியல அப்படின்னா அவர் வந்து உள்ளபடியே தற்குறி தான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கிற முடியும். ஒவ்வொரு திரைப்படம் என்னென்ன விதமான அரசியல் பேசுது, கல்வியின் முக்கியத்துவத்தை பத்தி பேசுது அசுரன் திரைப்படம், நில நிலத்தினுடைய முக்கியத்துவம் பத்தி பேசுது காலா திரைப்படம், பாரஞ்சித்தோடைய திரைப்படம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான விவாதங்களை இந்த தமிழ் சமுதாயத்துல விதைச்சு விட்டுருக்காங்க மாரி செல்வராஜ், pa ranjith, Vetrimaaran போன்ற ஆட்கள். ஆனா அவங்களை நீங்க வந்து வெறும் சாதிக்குள்ள சுருக்குவது என்பது உங்களுடைய புரிதலற்ற தன்மை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும். இல்லாட்டி நீங்க ஒரு தற்குறியாகத்தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடியும். இல்லாட்டி அதையும் மீறி உங்களுடைய சினிமா துறையில நீங்க உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும். ஒரு விளம்பரத்துக்காக நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கிற முடியும். உள்ளபடியே பூமர் தருண் கோபி போன்ற ஆட்களுக்கு வரலாறுகள் தெரியல, இந்த தமிழ் சமுதாயம் எப்படி எப்படிலாம் நம்முடைய நிலத்தை இழந்தார்கள், நம்முடைய உரிமைகளை இழந்தார்கள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கேளுங்க, புத்தகத்தை கூட நாங்கள் அனுப்பிவிடுறோம், படிச்சு தெரிஞ்சுக்குங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.